Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம வந்து இப்போ டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். இங்கே நம்ம பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமான ஆலோசனை கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கறதில்ல. பைசா வாங்கிட்டு எந்த சர்வீஸையும் ஆஃபர் பண்ணுறதில்ல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் பண்ணும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நண்பர்களே, நம்ம இந்த லிஸ்ட்டில் இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து ஒரு IT field பார்க்க போகிறது CMS Info System. இது நமக்கு லிஸ்ட் ஆகிருக்கு, பூஸ்ட் ஆகிருக்கு. போன தடவை எவ்வளோ பூஸ்ட் ஆகிருக்கிறான் பார்ப்போம். போன தடவை 22% ரிட்டர்ன் கொடுத்துருக்குறான். NIFTY வந்து 20%, இந்த இவன் வந்து 22% கொடுத்துருக்குறான். ஸோ இப்போ அது என்ன ஆகுதுன்னா, NIFTYக்கு மேலே அந்த ஒரு 2% அந்த ரேஞ்சிலேயே ட்ராவல் ஆகிருக்கிறான் பார்த்தீங்களா? அப்படி ட்ராவல் ஆகிருக்கிறான்னா அடுத்த வருஷம் இது வந்து மாசாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நான் சொல்லக்கூடியது வந்து அந்த potential energy and kinetic energy கான்செப்டில் நான் சொல்கிறேன். இந்த CMS Info System இவனுடைய பிஸ்னஸ் என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம். இவன் புது கம்பெனிங்க, அதனால் நம்ம ரேக்கிங் பண்ணுவோம். இவனை ரேக்கிங் பண்ணால் தான் சரியாக இருக்கும். இவனோட இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம்னா இவனும் ஐடி எனேபிள் சர்வீஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கிறான். கேஷ் மேனேஜ்மெண்ட்டு, சாஃப்ட்வேர் சொல்யூஷன் நினச்சேன். ஆனால் இவன் சாஃப்ட்வேர் சொல்யூஷனில் ஐடி எனேபிள் சர்வீஸ் தான். Cash management service, manager service cards, cost management segment includes ATM services, pickup and cash delivery, network and cash management, அப்புறம் வந்து மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் செக்மெண்ட்டில் வந்து ஏடிஎம், ஏடிஎம் சைட்ஸு, இது ஏடிஎம் கார்டாக தான் போட்டிருக்கிறேன். ஐடிக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இன்ஃபோ சிஸ்டம் தான். நம்ம தான் ஐடின்னு நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி கீ மெட்ரிக்ஸை பார்ப்போம். இந்த கீ மெட்ரிக்ஸில் இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, டிக்கெட் ஆப்பில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ரெட் ஃப்ளாக் லோவாக இருக்குது, என்ட்ரி பாயிண்ட் குட்டாக இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, க்ரோத் லோவாக இருக்குது, வேல்யூஷன் ஹையாக இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் லோவாக இருக்குது அப்படி போட்டாங்க. சரி, இதுலேருந்து நமக்கு என்ன தான் புரிஞ்சுன்னு தெரியல. இப்போ வந்து புக் வேல்யூ பார்த்தோம்னா 103 ரூபா இருக்குது. இது வந்து ஹை வந்து 421 போயிட்டு இப்போ 379 ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். கீழ் நோக்கி டைவ் அடிக்கிறானா இல்லாட்டி சைடில் போய்கிட்டு இருக்கிறானான்னு பார்ப்போம். இது 30 ரூபா தானே, இன்றைக்கி தான் மார்க்கெட்டெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ 261 வந்து இவனோட லோவாக இருக்குது. பிபி ரேஷியோ வந்து 3.67 இருக்குது. இப்போ ஆர்ஓஇ ஸ்டாக்கோட பிஇ வந்து 20 இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ 37.8. ஸோ இப்போ இண்டஸ்ட்ரி பிஇக்கும் இதுக்கும் பாருங்கள் 17% இன்னும் வித்தியாசம் இருக்குது. இப்போ இவன் வந்து ROE 28.2 இருக்குது. ROE வந்து 20. அப்போ 20% அவன் வந்து ப்ராஃபிட் எடுக்கிறான் அப்படின்னு நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கலாம். இவனுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்த்தோம்னா அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருந்திருக்கிறான். 2021ல தான் கொஞ்சம் ஒரு 30 கோடி ரூபா மைனஸ் ஆகிருக்கு. அப்புறம் அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 2018ல் வந்து ஒரு 40 கோடி ரூபா மைனஸ் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்து 2 வருஷம் நல்லா இருக்கிறான். இப்போ இந்த சும்மா இந்த லாஜிக்கை போட்டு பார்ப்போமே. 17ல் 783, 18ல் 40 ரூபா குறைஞ்சி போச்சு, 40 கோடி குறைஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், 2 வருஷம் மேலே ஏறி இருக்கிறான் அதிரி புதிரியா. அதுக்கப்புறம் 30 கோடி ரூபா குறைஞ்சி போச்சு. இப்போ 2 வருஷம் அதிரி புதிரியாக மேலே ஏறிட்டான். அப்போ என்ன பண்ணும், 20 கோடி ரூபா குறையணும். இதானே உண்மை. 40 கோடி 30 கோடினா அடுத்து 20 கோடி ரூபா குறையணுமா இல்லையா? அப்படி 20 கோடி ரூபா குறைஞ்சான்னாக்க 1640. இது வருதா இல்லையாங்கிறத நம்ம வந்து குவார்டர்லியில் செக் பண்ணிடுவோம். ஏன்னா இவங்களும் சர்வீஸ் செக்டார் தான். இன்வென்ட்ரிஸு அந்த ப்ரொடக்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது இவனுக்கு. அதனால் எல்லாம் வந்து ப்ராஃபிட் வந்து 28% எடுக்கிறான். 20லேருந்து இந்த சைடு லோவாக விட்டுருவோம். இங்கிட்ட 20லேருந்து எடுத்தோம்னா 16லேருந்து அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி இப்போ 28% ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் கிடைக்கிது. நெட் ப்ராஃபிட் எவ்வளோ கிடைக்கிது? இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிட்டுனா இவனுக்கு வேறு வந்து இன்வென்ட்ரி அந்த மாதிரியான பெரிய செலவுலாம் கிடையாதுல்ல. பேங்க்கு ஏடிஎம் தானே மேனேஜ் பண்ணுறாங்க. அதனால் கார் பழசாயிருச்சுன்னா புதுசு வாங்கிக்க வேண்டியதான், செக்யூரிட்டியை போட்டுக்க வேண்டியதான். அதில் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஒரு லாங் டேர்முக்கு வந்து பெரிய லெவலில் அவனுக்கு இருக்கும். ஸோ மிச்சப்படி வந்து பெரிய ஹேண்ட்லிங் எக்ஸ்பென்சஸ் தான். ஹேண்ட்லிங் எக்ஸ்பென்சஸ் தான் அவனுக்கு த்ரெட்டு. அது ஒன்று தான் எக்ஸ்பென்சஸ். ஸோ இப்போ இவனுக்கு வந்து நம்ம 2022 வந்து இவனுக்கு எடுத்துக்கலாம், எடுத்துக்காமையும் போகலாம். ஏன்னா 300க்கு 300 கோடி ரூபா கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான் பாருங்க. 21ல் 300, 21லேருந்து 22 300, அதுக்கப்புறம் 23 300. ஸோ இப்போ இவனை எடுத்துக்கலாம். 152, 213, 275ன்னு ப்ராஃபிட்டை எங்கேயோ கொண்டு போய்கிட்டு இருக்கிறானே. கிட்டத்தட்ட பாருங்களேன், 60 கோடி ரூபா ப்ராஃபிட்னு வச்சுக்கோங்களேன். 60 கோடி ரூபா ப்ராஃபிட் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 40% நெட் ப்ராஃபிட்டு. போன தடவைக்கு இந்த தடவைக்கு 40% நெட் ப்ராஃபிட் வருது. நான் 30% நெட் ப்ராஃபிட்டு இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இப்போ இந்த மாதிரி கரெக்டாக இருந்துச்சுன்னா இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக அப்படின்னு சொன்னாக்க ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்குன்னு சொல்லலாம். ஃபண்டமெண்டலாங்கிறது பிஸ்னஸை பொறுத்து தான் இருக்குது. இவனுக்கும் கான்ட்ராக்ட் தான் இருக்கும். ஏன்னா பிஸ்னஸ் ப்ராசஸ் அவுட் சோர்ஸ். சரி, இவனுடைய பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்த்துருவோமே.
எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க, அதை நம்ம பார்க்காமயே ஸ்கிப் ஆகி போயிட்டோம். எஃப்ஐஎஸ் பாருங்களேன், 8% ஏற்றி வச்சுருக்கிறாங்க. செப்டம்பருக்கு எஃப்ஐஎஸ் 8% ஏற்றி வச்சுருக்கிறாங்க. ப்ரொமோட்டர்ஸ் வந்து 26% தான், எல்லாம் அன்பிளஜ்டு. அப்போ அடுத்த தடவைக்கு இது ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இவனோட குவார்டர்லி ரிசல்ட் எடுத்துருவோமே. டிடிஎம் 1800 தானே. 1800க்கு இப்போ பாருங்களேன், 900 கோடி ரூபா, 930 கோடி ரூபா எடுத்துட்டாங்க. 930, 940 கோடியே எடுத்துட்டான் ரெண்டு இதில். அப்போ இன்னும் ஒரு ரெண்டு இதில், இதெல்லாம் எசென்ஷியல் சர்வீஸில் இருக்கும். லாக்டவுனே போட்டாலும் இவங்க ஓடிக்கிட்டு இருப்பாங்க. எஸ்மா சட்டத்துக்குள்ளே வந்துடுவாங்க இவங்க எல்லாம். இவங்க ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா பிடிச்சி உள்ளே போட்டுருவோம், எஸ்மாவில் உள்ளே போட்டுருவோம். ஸோ அப்போ இவன் வந்து இந்த தடவைக்கு தேவையான டிடிஎம்மில் பாதியை கொண்டாந்துட்டாங்க. ஆனால் நம்மளோட இதை பொறுத்த வரைக்கும் இவன் வந்து 300 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறான். இந்த தடவை 100 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகாமல் 300 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆனால் அந்த ஸ்டாக் நல்லாயிருக்கும். ஸோ அப்போ டிடிஎம்மை பிடிச்சிட்டான் இதில் சேல்ஸில். அதே மாதிரி வந்து ப்ராஃபிட்டில் டிடிஎம் வந்து 521, அதுக்கு எவ்வளோ எடுத்திருக்கிறான்? 230 தான் எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ இன்னும் 250 எடுத்துட்டான். இதுவும் 50% பிடிச்சிட்டான். நெட் ப்ராஃபிட்டுக்கு எவ்வளோ எடுத்திருக்கிறான்? கிட்டத்தட்ட 146 எடுத்திருக்கிறான். நெட் ப்ராஃபிட் டிடிஎம் எவ்வளவு? 291. இதுலேயும் 50% பிடிச்சிட்டான். ஸோ அப்போ அந்த இவர் சொல்லுவார்ல, அந்த இதில் டெல்லி கணேஷ் சொல்லுவார்ல, அந்த சூர்யா ஒரு சினிமாவில் ஐயனா ஐயன் ஐயனா அந்த இதில் கடத்துவாங்களே, ஏரோப்ளேனில் போய் கடத்துவாங்களே, தங்கம் கடத்துவாங்களே, வைரம் கடத்துவாங்களே, அதில் பயபுள்ள பிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறோம்லையே. அட்வான்ஸ் எல்லாம் டெக்னாலஜி பயபுள்ள பிடிச்சிட்டான் பார்த்தீங்களா? 50-50% அடுத்த 2 குவார்ட்டருக்கும் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நம்பி இந்த ஸ்டாக்கை ஃபர்தர் கட்டத்துக்கு அனலைஸ் பண்ண போவோம். இப்போ இவனுடைய கேஷ் ஃப்ளோவை வந்து இங்கேயே பார்ப்போம். இவனோட கேஷ் ஃப்ளோ கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆப்ரேட்டிங் பாருங்கள், 382, அது கூடிக்கிட்டே இருக்குது. ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டிலேருந்து கேஷ் வந்து கூடிக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு ஹெல்த்தி ஆர்கனைசேஷன். அது குறையக்கூடாது, மைனஸில் போயிடக்கூடாது. ஆப்ரேட்டிங்கில் இருக்கிறது. இன்வெஸ்டிங்கில் இருக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மைனஸில் இருக்குது. அப்படின்னா புது INVESTMENT எதுவும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறான்னா 1084 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறான். அப்படின்னா என்ன, ஏற்கனவே 720 இருக்குது. இப்போ வந்து கேப்பை ஃபில் பண்ணி எடுத்திருக்கிறானா இல்லை புதுசாக 1000 கோடி ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறான்னு தெரியல. 1000 கோடி ரூபாய்க்கு இவனுக்கு என்ன இன்கம் வந்திருக்கு? டோட்டலாகவே வந்து 1700 கோடி ரூபா. அப்போ அவனோட செலவுன்னு சொல்லி போட்டு எல்லாம் சேர்த்து மொத்தமே 275 தானே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இவன் எங்கேருந்து 1000 கோடி ரூபாய்க்கு எடுக்க போகிறான்? அப்போ பேலன்ஸ் ஷீட்டை தான் பார்க்கணும். பேலன்ஸ் ஷீட்டை பார்த்தோம்னா பாரோயிங்ஸ் 186 இருக்குது. நம்ம இங்கே பார்த்துருவோம், பேலன்ஸ் ஷீட்டை இங்கேயே பார்த்துருவோம். பேலன்ஸ் ஷீட்டை பார்த்தோம்னு வச்சுக்குவோம், இங்கே தான் நமக்கு கரெக்டாக நான் கரண்ட் அசெட் வந்து 1000 கோடி ரூபாய்க்கு இருக்குது. நான் கரண்ட் லயபிலிட்டி வந்து 174 கோடி ரூபாய்க்கு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 10 ஒரு 7 17% கடன் இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ இவனை வந்து இங்கே கொண்டு போவோம். இங்கே கொண்டு போனோம்னா எங்கடா வரா? இங்கே வரா. இங்கே கொண்டு வந்தோம்னா கேஷ் ஃப்ளோ இப்போ பாரோயிங்ஸ் தான் தெரிஞ்சு போச்சே. வந்து 15% கடன் இருக்குது. அப்போ கேஷ் ஃப்ளோவில் வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டியை வந்து இவன் வந்து INVESTMENT பர்ச்சேஸ்டு 1000 கோடி ரூபாய்க்கு இருக்குது. INVESTMENT சோல்டு 928 கோடி ரூபா இருக்குது. ஸோ அப்போ பேலன்ஸ் வந்து ஒரு இங்கிட்ட ஒரு 80, அங்கிட்ட ஒரு 80, 160 கோடி ரூபா எக்ஸ்ட்ராவாக கொண்டு வந்திருக்கிறான். அந்த 160 கோடி ரூபா தான் இதுவாங்கிறது நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணியிருக்கிறான், லோன்ஸ் எதுவும் புதுசாக இது இங்கே வந்து வேறு எதுவும் லோன்ஸ் டு சப்சிடியரி கம்பெனிக்கு தான் அவன் கொடுத்துருக்குறான். சப்சிடியரி கம்பெனிக்கு தான் லோன் கொடுத்துருக்குறான். இவனுக்கு கீழே ஏதோ 2-3 கம்பெனி வச்சுருக்கிறான் போல இருக்குது, அதுக்கு லோன் கொடுத்துருக்குறான். அதர் INVESTMENT ஐட்டம்னு சொல்லி போயிட்டுருக்கு. அப்போ இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டியில் அசட்டை பர்ச்சேஸ் பண்ணி போட்டான். ஃபினான்சிங்கில் ஏன் மைனஸ் வருது 51? அப்போ என்ன பண்ணியிருக்கிறான், இன்ட்ரெஸ்ட் பெய்டு 18 கோடி, டிவிடெண்ட் பெய்டு 15 கோடி, எல்லாம் சேர்த்து 33 கோடி ரூபா. அது போக அதர் லைபிலிட்டிஸ். ஸோ அப்போ ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் வந்து இவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரீபேமெண்ட் ஆஃப் பாரோயிங்ஸ்லாம் எதுவும் இல்லை. அதனால் வந்து எங்கே டிவிடெண்ட்டும் இன்ட்ரெஸ்ட் பெய்டுன்னு தான் இருக்குது. கடன் அடைச்சிட்டாங்கன்னா இந்த இடம் ப்ளஸ் ஆயிரும். இவன் இங்கே வாங்கியிருக்கிறான், INVESTMENT வாங்கியிருக்கிறான். ஒரு அவனுக்கு தொழிலில் தேவைப்படும்ல. இதுக்கும் நம்ம வந்து பெருசாக இங்கே டெப்டாஸு இதெல்லாம் ஒன்றும் இங்கே வேலைக்கு ஆகாது. அதனால் நம்ம வந்து நேராக இங்கே டிக்கெட் ஆப்பருக்குள்ளே வருவோம். டிக்கெட் ஆப்பரில் நம்ம இங்கே பார்த்துட்டோம். பார்த்துட்டா இதில் இருக்கக்கூடிய கேஷ் ஃப்ளோவையும் நம்ம பார்த்துருவோம். இதில் வந்து இவன் அவன் கொடுத்த மாதிரிலாம் இதில் டீட்டெயில் இருக்காது. அதனால் இது வேண்டியதில்லை. நியூஸ் என்ன இருக்குது இவனுக்கு? ஈவெண்ட் வந்து 4 ரூபா டிவிடெண்ட் 4 ரூபா 75 பைசா கொடுத்துருக்குறாங்க. 2023ல் டிவிடெண்ட் நல்லா கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் ஆக்ஷனில் ஏதாவது இருக்கான்னாக்கா ஒன்றும் இல்லை, ஒன்றும் பெருசாக இல்லை. இதில் நியூஸ்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து படிச்சுக்கலாம். இப்போ படித்தோம்னா லேட் ஆயிரும். ஸோ இப்போ இவனுடைய ஸ்டாக்கோட பெர்ஃபார்மன்ஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். புக் வேல்யூ 108 ரூபா இருக்குது. அதே மாதிரி கடன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 10லேருந்து 12% மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்குது. ரெவென்யூ சோர்ஸ் வந்து cash management service, managed services, cards, ATMs. ஏடிஎம்ஸ்லேருந்து ஒன்றும் இல்லை, கேஷ் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் தான் போயிட்டுருக்கு. அதுதான் ஏடிஎம் போயிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ இவனுக்கு வந்து புக் வேல்யூ வந்து 103 ரூபா இருக்குது. இப்போ இவனை 1 மந்த் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தான் பாருங்களேன், 2017 கிட்ட 2021லேருந்து தான் நமக்கு டேட்டாவே இருக்குது. ஆனால் 2017லேருந்து இதில் இருக்குது. எது?
நமக்கு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டு இருக்குது. ஸோ இப்போ இவனை வந்து புது கம்பெனின்னு எடுத்துருவோம். 2 வருஷம் தானே, அது ரேக்கிங் பண்ணிடுவோம். நம்ம இப்போ தானே அவனை பார்க்குறோம், ரேக்கிங் பண்ணுவோம். இந்த புது கம்பெனியில் வந்து நம்ம ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அவன் எவ்வளோ தூரம் ஏற்ற போகிறான்னு தெரியாது. பொதுவாக ஒரு சைக்கிள் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதனால நம்ம எவ்வளோ ரூபா ஏற்ற போகிறான்னு தெரியாது. இப்போ இங்கே வந்து 421 போயிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கு. புக் வேல்யூ தியரி பிரகாரம் என்ன நமக்கு 1:4 தானே. அப்போ 400 412 போகணும். அவன் 421 வரைக்கும் போயிட்டு இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கிறான். இப்போ இதோடு அவனை கீழே இறக்க போகிறானா இல்லை மேலே ஏற்ற போகிறானான்னு தெரியாது. ஏன்னா இவன் வந்து ஐடி எனேபிள் சர்வீஸ் இல்லாட்டி அவுட் சோர்ஸ் சர்வீஸு. அவுட் சோர்ஸ் சர்வீஸுங்கும் போது இதுக்கு மேலே எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இவன் இப்படி திரும்பினான்னா நம்ம எடுத்துக்கலாம் 451 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அவ்வளோதான் அவன் ஏறுறான். இந்த தடவைக்கு அவ்வளோ தூரம் ஏறலை. ஸோ 451 இல்லாட்டி 518 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 451 இல்லாட்டி 518 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நான் ஃபுல்லாக போகிறேன்னா அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். இந்த வருஷம் இந்த இது நம்ம மினிமம் ரிஸ்க்கை எடுத்துக்குவோம். 451 அண்ட் 518 இந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம வந்து எஸ்கேப் ஆகிட்டு ஓடியாந்துடணும். நவம்பர் மாதம் தான் ஏறி இருக்கிறான், 2 மாதம் இறங்கி இருக்கிறான். அப்போ கீழே இறங்கட்டும். கீழே இறங்கினா 317 ரூபாய்க்கு கிடைக்குதான்னு பார்ப்போம். 317 ரூபாய்க்கு கீழே கிடச்சிச்சின்னா இன்னும் சீப்பு. வந்துட்டு ரிவர்ஸ் ஆனால் தான். இங்கே பாருங்க, நான் அந்த இடத்துல 2 கோடு போட்டிருக்கிறேன். இவன் புது கம்பெனி 2 கோடு போட்டிருக்கிறேன். இதுலேருந்து ஒரு TREND லைனு, இந்த இதுக்கு இதுலேருந்து மந்த்லி TREND லைன். இவன் இந்த TREND லைனை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் கீழே வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்துடுவான். 200 ரூபா அந்த ரேஞ்சுக்கு ஓடியாந்துருவான். 300 ரூபா ரேஞ்சுக்கு ஓடியாந்துருவான். சரிதானுங்களா? இந்த 300 ரூபாயும் உடச்சிட்டான்னாக்கா அப்புறம் தம்பி வந்து 236க்கு ஓடியாந்து நிற்கும். இந்த இடத்துக்கு ஓடியாந்து நிற்கும் அஞ்சாவது சிங்கம். அதனால நம்ம வந்து இப்போ இறங்கிட்டு இருக்கிற நேரத்தில் போயிட்டு இதில் நம்ம போய் கை வைக்க வேண்டாம். அவன் இறங்கி முடிச்சு அடுத்த மாதத்துக்கு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகுறானான்னு பார்ப்போம். அதையும் நம்பக்கூடாது. 78ஓட திரும்பிடுவான். 395ஓட திரும்பிட்டான்னு என்ன பண்ணுறது? மார்ச் மாதம் ஒரே தடியாக அடிப்பாங்கல்ல. ஏப்ரல் மாதத்துக்கு மார்ச் எண்டு முடிஞ்சு ஏப்ரல் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அஞ்சாவது சிங்கம் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு எதை நோக்கி போயிட்டு இருக்கிறான்? ஸ்னோ டைவ் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான்னா அடிடா நான் கை தட்டுறேன் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இல்லை நான் ஸ்னோ டைவ்லாம் அடிக்கலை, நான் you turn போட்டு மேலே ஏறுறேன் அப்படின்னு சொன்னாக்க என்ட்ரி ஆப்ஷனை பற்றி நம்ம யோசிப்போம். அது வரைக்கும் குவார்டர் ரிசல்ட்டை நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்போம். என்ன பண்ணுறது, இவங்க ஒரு சைக்கிள் கூட முடிக்கலையே, ரெஃபரன்ஸ் ப்ரைஸே இல்லை. மேலே எவ்வளோ தூரம் ஏற போகிறாங்கிறதுக்கு இல்லை, புக் வேல்யூக்கு உண்டான நாளை ஏறி முடிச்சிட்டான். அதனால் 5 போவான் 6 போவான்னு நம்ம இங்கே சொல்கிறதுக்கு இல்லை. ரெஃபரன்ஸ் இருந்தால் தானே மேலே நம்ம ஏற்ற முடியும். அதனால் இது வந்து இப்போதைக்கு இறங்குறான், இறங்கட்டும். எவ்வளோ இறங்கி எங்கே திரும்புகிறான்னு நம்ம பார்ப்போம். நன்றி நண்பர்களே.